விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பணம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசுவாமி அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மே ஒன்றாம் தேதி திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கபடி ஒரே நல்ல குருப்பெயர்ச்சி ஆனது நடக்க உள்ளது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஏழு காலை அப்போதே குரு பயிற்சியானது பெயர உள்ளது பயிற்சியானது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சாம் தேதிக்கு வரை அந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு நடக்கவிருக்கும் இங்கே இப்படிப்பட்ட இந்த குரு பயிற்சி ரிஷபத்துக்கு குரு வருகின்றதுனால் ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக அதிகமான ஞானத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு சில அலைச்சல்களையும் கொடுப்பார் ஆனாலும் இந்த ரிஷபத்தில் வருகின்ற குரு பயிற்சியானது பெண்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டங்களாக அமையும் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எண்ணில் அடங்காத சேரக்கூடிய வாய்ப்பு ஒரு கிராம் அளவுக்கு தங்கமாவது நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க உங்களோட கணவர் உங்களுக்கு ஆசையாக அதை வாங்கி கொடுப்பார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் இந்த குருவானவர் கன்னி வீட்டில் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்து உற்சக வீட்டையும் மகர வீட்டையும் பார்க்கின்றார் அப்படிங்கும் போது எப்படிப்பட்ட பலன்கள் மேஷராசி ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த தனகாரகன் இப்பத்துக்கு வருகின்ற இந்த குருவானது ஒரு எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி கோச்சார ரீதியாக மட்டும் அல்லாமல் உங்களுக்கு தசாபுதி நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் கணிக்கும் போது மிக துல்லியமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பகிர் பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் குரு வருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துக்கிறாங்க அது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது கார்த்திகை ரோகிணி மிருகசிஷு அந்த மூணு நட்சத்திரம் ராசிக்கு சார்ந்தது சூரியன் கார்த்திகன் சூரியனுடைய நட்சத்திரம் ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீரிசுவ நட்சத்திரக்கார இது ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரம் தசாபுத்தி காலங்கள் ஏழு வருடங்கள் என்னுடைய கேல்குலேஷனுக்கு ஏழு வருடத்தையும் எடுத்துக்கிறேன் ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் மொத்தம் இருபத்தைந்து வருடங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி நிலைகள் இருக்கும் இந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பு வகையில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அதை தாண்டி உங்க உழைப்பு அப்படிங்கறத நிறைய கொடுங்க இரநூறு சதவீதம் உங்களுடைய உழைப்பு இருந்ததுன்னா நூறு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும் ஜென்மத்தில் வருகின்ற ராகு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார் ஜென்மத்தில் வருகின்ற குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில மைண்ட் வகையில் டிஸ்டர்பன்ஸ் டைவர்ஷன் அப்படிங்கறதெல்லாம் நிறையா நடக்கும் படிக்கின்ற காலத்தில் அந்த டைவர்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்காதீங்க சில மாற்று பயனத்த லவ் அந்த மாதிரி விஷயத்தில் சின்ன வயசில் ட்ரை பண்ணாதீங்க இந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அதெல்லாம் தவிர்த்து வருவது நல்லது உங்கள் படிப்பில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் அது பிற்காலத்தில் மிக உதவியாக உங்களுக்கு இருக்குமே தவிர மற்ற விஷயங்கள்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க இந்த வயதுக்கு வந்த ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு கல்யாணம் ஆகாத இளம் வயதில் உள்ளவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்கெல்லாம் ஜாதக பொருத்தம் ஜாதகத்துல தசாபூத்தி சரியாக இருந்தால் மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும் அதுக்கான பாவகங்கள் உங்களுக்கு கரெக்டா இருக்கான்னு பார்த்து திருமணம் செய்யுங்க அதே மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் பண்ணுங்க அதே மாதிரி படிக்கிற காலத்துல படிங்க அதை வந்து விஷயங்கள்ல வந்து இப்போ கொஞ்சம் இடைஞ்சல்கள் துன்பங்கள் வர்றதுனால உங்களோட ஹார்ட் ஒர்க்கை அதிகமா போடுங்க அதே மாதிரி உங்களுடைய அந்த ராக திசை தந்தை வழியில ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் அது ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாவகம் எல்லாம் கெட்டு போயிருந்தது அப்படின்னா உங்க தந்தை சார்ந்தவர்கள் இல்லை ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்குதோ இல்லை ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும்போது இந்த காலகட்டத்துல ஒரு துன்பத்தை கொடுக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க போகுது அந்த குரு பெயர்ச்சி இவங்க வந்து மனசை டிஸ்டர்ப் பண்ணாலும் சில அலைச்சல்களுக்கு பேர்ல நல்லது நடக்கக்கூடிய விஷயமும் அமையும் நிறைய பேர் உழைப்பு விடாமுயற்சிகளை பண்ணி பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ராகு திசையில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கும் ராகு திசை ஆஃப்ல போயிட்டு இருக்கு கொஞ்சம் இருபது இருபத்தி நாலு வயசு நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ராகு திசை உங்களுக்கு ஏதாவது ஒரு படிப்பினையை கொடுத்துட்டு தான் போகும் அது கொடுத்து கெடுத்துட்டு போகும் அப்படிங்கிறதுனால கொடுப்ப ராகு வந்து ஒரு கொடுத்துட்டு ஒரு விஷயத்தை வந்து எப்படி பண்றீங்கன்ற வியூகத்தை கொடுத்துட்டு போகும் அதுதான் குரு செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த சுய ஒழுக்கம் அப்படிங்கறத கொண்டு வாங்க அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தும் பொதுவாகவே ரிஷபராசி மிருக ஷீரிஷ நட்சத்திரத்துக்காரங்க நல்ல படிக்கின்ற ஒரு டெடிக்கேட்டடான ஆளா இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல காலம் சில ஆசை தூண்டுதல் அப்படிங்கிறதுலாம் இருக்கும் மது போதை அப்படிங்கிற விஷயத்துக்குலாம் போகவே போகாதீங்க இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கலந்து கொடுக்கூடிய காலம் ஆனாலும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்ல கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக நடக்கும் அந்த சேஞ்சஸ்க்கு அடாப்ட் ஆகுங்க அந்த சேஞ்சஸ் நல்ல சேஞ்சஸா இருக்கான்னு பார்த்து பாசிட்டிவா போங்க அது மட்டுமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் கெடுதலான பீரியட்ல அந்த கிரகம் சார்ந்தே நீங்க போறது உங்களுக்கு தவறான ஒரு பழக்க வழக்கங்களை கொண்டு வந்துடும் அதை வந்து தவிர்க்கக்கூடிய காலகட்டம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும் ஏன்னா தன்னுடைய முதல் ஜென்ம ராசில இருந்தே உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் மூதாம் பாகத்தையும் பகம் புத்திர பாக்கியமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் திருமணமே ஆகலைங்க அப்படின்னா திருமணம் நடக்கும் லேட் மேரேஜ் ஆகுது அப்படின்னா இருபத்தஞ்சு வயசுல சில பேருக்கு சீக்கிரமாவே மேரேஜ் ஆகிடும் இந்த காலகட்டத்துல அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாவகத்துல இருக்கிறதுனால தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா எச்சிருக்கா இருந்தாலும் அதனால் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறது உறுதியான விஷயம் அடுத்தது குரு திசை இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த குரு திசை காலங்கள்ல மனசுக்கு தவறுன்னு சொல்ற ஒரு சில விட்டுருங்க நல்ல ஒரு பிராப்தம் உங்களுக்கு இருக்கும் போது தவறான பிராப்தத்துக்கு போகக்கூடாது திருமண பந்தங்களை மதிக்கக்கூடிய விஷயங்களாக திருமணம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறதுலாம் இந்த தசா காலங்கள நல்லா வரும் ஆனால் ஒரு திரவைக்கு நூறு தடவை யோசிச்சு ஒரு விஷயத்த பண்ணுங்க தொழில் வகையில தொழில் நுண்ணறிவு உள்ள ஒருத்தவங்கள்ட்ட இந்த பத்தின சரியான புரிதலோட தொழில் துவங்கும் போது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கொடுத்தே ஆகும் தொழில் வளர்ச்சி அடையும் உத்தியோகத்துல நல்ல மேன்மை கிடைக்கும் வீடு வாங்காதவங்க இப்ப வீடு வாங்குவீங்க நிறைய நிறைய விஷயங்கள் தடைகள் இருந்தாலும் மிகப்பெரிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் அஹ் அவங்க அறிவு சார்ந்த விஷயத்துல அபூர்வமான மாற்றங்கள் அஹ் உங்களுக்கு அறிவு தூண்டுதல்னால நல்ல ஒரு விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய காலப்பிராப்தம் அப்படிங்கிறது குரு திசையில கிடைக்கும் எல்லா வகையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக இருந்தாலும் மனசு சார்ந்த விஷயத்தில் ஆசோலேஷனாக இருக்கக்கூடிய தான் ஒரே ஒரு மைனஸ் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான் இந்த குரு திசை மிகப்பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும் அதுக்கான அச்சாணியாக இப்போ இருக்கும் அடுத்து சனி திசை நாற்பத்தி ஒரு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இந்த சனி திசை மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் ராஜ யோகாதிபதியோ பாக்கியத ராஜ யோகாதிபதி தசா அது யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தசை இந்த திசையில் ரிஷபராசியோ ரிஷப லக்னமோ இந்த நட்சத்திரத்துக்காரங்க மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக இந்த சனி திசை உங்களுக்கு கொடுக்கும் அள்ளி கொடுக்கும் ஆனால் இந்த சனி திசையில் ஒரு வீடோ ஒரு இடமோ ஒரு மணலோ ஏதோ ஒன்று வாங்கி வைக்கிறீங்க நாடகையோ இது சனி திசையை வரைக்கும் காப்பாத்திட்டு வந்துட்டீங்கன்னா இதை யாராலையும் பரம்பரை பரம்பரையாக அழிக்கவே முடியாது அந்த அளவுக்கு ஆயிடும் சனி திசை உங்களுக்கு பொறுமையா கொடுத்து நிறைய ரெஸ்பான்ஸை கொடுத்து உங்களை பெரிய ஆளாக்குவார் அந்த விஷயம்லாம் சனி திசையில் கொடுக்கும் யோகாதிபதி திசைங்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அடுத்த லெவலுக்கு போவீங்க நெக்ஸ்ட் தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும் உத்தியோகத்துல மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும் பெண்களுக்கு பேசிக்காவே ரொம்ப கொண்டாட்டமான காலகட்டமாக இருக்கும் சில பேருக்கு கடன்கள் அமையும் அடையும் நிறைய பேர்த்துக்கு கடன் சுமை குறைஞ்சாலே வீட்டில் நிம்மதி இருக்கும் நிறைய ஷாப்பிங் அது இதுன்னு போயிட்டு நல்ல செலவு பண்ணுவீங்க சந்தோஷமாக இருப்பீங்க செலவு கொடுத்து சந்தோஷம் கொடுத்துரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் சுபகாரியங்கள் நடக்கும் சனி திசையில் இந்த கும்பாபிஷேகம் கிரக பிரவேசம் அப்புறம் லேண்டு வாங்கி போடுறது இன்சூரன்ஸில் இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கிறது இதெல்லாம் நல்லது பண்ணும் ஆனால் யார்கிட்டயும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க கொடுக்கல் வாங்கல அடிதடி சண்டை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் பொறுமையாக யோசிச்சு முடிவெடுங்க நிரந்தரமான ஒரு விஷயத்துக்கு மட்டும் பண்ணுங்க யாருக்கு அதிகமாக வட்டி கொடுத்து அவன் பணத்தை எடுத்துகிட்டு போற அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போயிடாதீங்க சனி வந்து ஏமாத்திடுவார் அந்த இடத்துல சனி வந்து தன்னோட வேலையை காமிச்சிடுவார் அப்படிங்கும்போது ரொம்ப இருங்க கடன் வகையிலையோ இல்லை ஜாமீன் போடுறது இந்த ஜாமீன் போடுறதெல்லாம் விட்டுருங்க அரசியல்வாதியாக இருந்தோன்னா வாக்கு அதிகமாக கொடுத்து அள்ளி தெரிக்க அப்புறம் காப்பாற்ற முடியலன்னா மிகப்பெரிய பிரச்சனை வந்துடும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆனால் சனி ஒரு சில பேருக்கு திசை ஜனன கால ஜாதகத்துல தவறான அசுப கிரகங்களோட உட்காந்துருச்சுன்னா மிகப்பெரிய கொடூரத்தை கொடுக்கும் கொடுமையான பலன்களை கொடுக்கும் அது உங்க ஜாதகத்தை ஒருவேளை சனி திசை உங்களுக்கு நல்லா இல்லைன்னா ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கான ப்ரீ பிளான் அப்படிங்கிறது பண்ணிக்கோங்க பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க வழிபாடுகள் பண்ணி ஆனால் என்ன சனி திசையில ஒரே ஒரு விஷயம் அன்னதானம் பண்ணுங்க நிறைய அன்னதானம் பண்ணுங்க டெய்லி ஜீவனத்துக்கு சின்ன சின்ன ஜீவராசிங்களுக்கு சாப்பாடு போடுங்க ரொம்ப நல்ல பலனா கொடுக்கும் இந்த சனி திசை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் மாற்றத்தை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுக்கும் நிறைய அனுபவங்களை கொடுக்கும் அறிவு கூர்மையை கொடுக்கும் அப்படியே கத்திய ஷார்ப்பாக வச்சுருக்க மாதிரி ஷார்ப் பண்ணிட்டு போகும் சனி திசை அடுத்து புதன் திசை அறுபது வயசுல இருந்து எழுவத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த புதன் திசை கண்டிப்பாக இதுக்கு யோகாதிபதி திசை இந்த திசையில தான் எல்லாம் அமையும் வித்தைக்காரகன் அப்படின்னு வந்து அறுபது வயசுக்கு மேலே வந்ததுன்னா உங்கள் பையன் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் வித்தைகளை கற்றுக் கொடுப்பவர்களாகவும் உங்கள் தொழிலை ஏற்று நடத்தக்கூடியவர்களாகவும் கடன் சுமைகள்லேருந்து மீண்டு வரதுக்கூடிய விஷயங்கள் சூச்சகங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆல்ரௌண்டராக இருப்பீங்க உதந்திசையில் நல்ல ஒரு படிப்பினை ஒரு அனுபவம் இதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வரும் மிகப்பெரிய நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு மிகப்பெரிய வெளிச்சம் உண்டு முன்னேற்றம் உண்டு புதன் திசையில தொழில் சார்ந்த விஷயம் வாணிகம் வாணிபம் வெளிநாட்டு தொடர்புகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் உங்களோட பேரம்பேத்திங்களை கொஞ்சம் மகிழக்கூடிய காலகட்டமாகவும் இதாமே சில பேத்துக்கு சொத்து சுகங்கள் வரக்கூடியது பூர்வீக வழியில் வருகின்ற இடைஞ்சல்கள் அதனால் வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் சாதகமாகவே உங்களுக்கு அமையும் இளைய சகோதர வழியில் சகோதர வழியில் உள்ள பிணக்குகள் எல்லாமே மாறி உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு தந்தை வாழ் வழியால் சொத்து எல்லாம் வரக்கூடிய விஷயமும் அமையும் நிறைய நல்ல விஷயங்கள் இந்த புந்தன் திசையெல்லாம் நடக்கும் அடுத்தது கேது திசை எழுவத்தி ஏழு வயசுலேருந்து எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த கேது திசையில் குரு பார்க்கக்கூடிய கேதுவானவர் நல்ல ஒரு பிராப்தத்தை கொடுப்பார் ஞானத்தை கொடுப்பார் தெய்வீக பணிகளில் ஈடுபட புனரமைக்கிறது கோயில்ல கோயில் திருக்கோயில்களுக்கு சென்று வருவது ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வது இறைவனை நோக்கி சில விஷயங்களை ஞானத்தை புரிய வைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த கேது திசையில் அமையும் உண்மையா கடவுள் எங்க இருக்கிறார் இந்த மெட்டீரியலிசம் லைஃபெல்லாம் எப்படிப்பட்டது இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் எப்படி இருக்குது டிஃப்ரென்சியேட் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஸ்பிரிச்சுவாலிட்டா எவ்வளோ ஹீலிங் உங்களுடைய மைண்ட் எவ்வளோ நல்லா இருக்கு உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிறதுலாம் அந்த கேது திசை உங்களுக்கு நல்லது பண்ணும் நிறைய பேர் இந்த ஆன்மீக விஷயங்கள்லாம் ரொம்ப நாட்டமா இருப்பீங்க இது கேது திசையில நடக்கும் சுக்கர திசை எண்பத்தி நாலு வயசு வந்து நூற்றி நாலு உங்களுடைய ராசியாதிபதி திசை இந்த லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி மிகப்பெரிய யோக திசை தொண்ணூத்தொம்போது வயசு இருக்கும் நல்ல ஒரு சுப்பீரியர் பவர் கிடைக்கும் நல்ல மாற்றங்கள் உங்க பையன் பிள்ளைங்களாம் சந்தோஷமா இருக்கிறது என்ன இதை அனுபவிக்க முடியாத ஒரு திசையா இருக்கிறது தான் ரிஷபராசிக்கு பெரிய மைனஸ் ஆஹ் ஏன்னா காலம் கடந்து வர்றது நல்ல குழந்தையா இருக்கும் போது வரக்கூடாது காலம் கடந்து அனுபவிக்க முடியாது மற்றபடி உங்களுடைய குடும்பத்தோடைய ஸ்டேட்டஸ் ரெஸ்பெக்ட் ரெக்கக்னேஷன்லாம் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும் நல்லா அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ரிஷவராசிக்காரங்களுக்கு சுக்கரதிசையில நடக்கும் இந்த மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்காரங்க செவ்வாய்கிழமை தோறும் செவ்வாய் ஓரையில் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு இன்றையமையாதது இந்த மிருக சீரீசம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வரியங்களும் சகல சௌப்பாக்கியங்களும் மனநிமதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன்